காலத்திலிருந்து நான் ஒரு பலமாக கதைச்சு கொண்டிருக்கிறேன்றது இவைக்குள்ள இன்றைக்கு பிரச்சனை. எங்கள்கிட்ட எண்ணங்கள் நல்லதா இருக்குது, நல்ல சிந்தனைகள் இருக்குது, சமூகத்துக்கு சொல்லக்கூடிய நல்ல எண்ணங்களை கொண்ட நாங்கள் நாங்கள் சமூகத்துக்கு எந்த பிழையும் செய்து புலம்பெயர் நாட்டுக்கு வரையில. இதை சமூகம் நன்றாக புரிஞ்சு கொண்டிருக்குது. எங்களுக்கு நாங்கள் மற்ற மாதிரி காட்டி கொடுத்தா வந்த நாங்கன்னு சொன்னால் வெளிப்படையாவே நாங்கள் இதை சொல்ல தயாரா இருக்கிறோம். இந்த காலப்பகுதியில நான் இப்படித்தான் சரணடைஞ்சு, நான் சரணடைஞ்ச நேரத்தில் என்னோட வந்தவையே நான் காட்டி கொடுத்தேன், இல்லை என்னோட வந்த வேலை செய்தவை நான் சொல்லி கொடுத்தேன். அப்ப நாங்கள் அதுல தெளிவா இருக்கிறோம். எங்களுக்கு எங்கு நாங்கள் சரணடைஞ்ச நாங்கள் எங்களுக்கு என்ன நடந்ததுன்ற தகவல் எதுவுமே தெரியாமல் நீங்கள் உங்களோட ஊகங்களை சொல்றதுக்கு நாங்கள் பொறுப்பாளிகள் அல்ல. எங்களோட பயணிச்ச எங்கள் எங்களோட துறை சார்ந்த எங்களோட எங்களோட பயணிச்ச அனைத்து உறுப்பினர்களுக்கும் தெரியும் நாங்கள் என்ன செய்த நாங்கள் என்று. அப்ப இன்றைக்கு இந்த எண்ணங்களையும் கருத்துக்களையும் மறைக்க முடியாமல் நீங்க என்ன செய்யறீங்க? தளங்கள்ல ஏறி முறையற்ற கதையில சொல்லி காட்டி கொடுத்த நாங்கள் காட்டி கொடுத்த நான்ன்றீங்க. உங்கள்ட்ட ஆதாரம் இருந்தால் முதுகெலும்பு இருந்தால் எப்பயோ இன்றைக்கு எந்த காலத்திலும் சொல்லி கொண்டிருக்கிறீங்கப்பா காட்டி கொடுத்த நான் அந்த தளத்திலிருந்து சொல்லி கொண்டிருக்கார் இந்த ஹரித்தமிழ் ஹரித்தமிழன். உமக்கு முதுகு.